இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பர்டிகுலர் நபர் யாரு அப்படின்னா அல்லு அர்ஜுன் தான். என்னதான் ஃபர்ஸ்ட் ஒரு சினிமா ஆக்டர் புஷ்பா 2 ஷோ பார்க்க வந்திருக்க கூடாது, அதனால தான் இந்த உயிரிழப்பு அப்படின்னும் அல்லு அர்ஜுன் பப்ளிசிட்டி மோகத்தில் இருக்காரு அப்படின்னும் நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் அவர் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு ஆதரவு கடல் அளவு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன பண்ணுவாரு, இது ஒரு ஆக்சிடென்டலான ஒரு விஷயம் அப்படின்னு மக்கள் எல்லாருமே அவருக்கு ரொம்பவே ஆதரவா இருந்தாங்க. அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் ஆகும்போது ரொம்பவே கேஷுவலாக கூலாக சிரிச்சுட்டே போவார். ஆனாலும் அவர் கண்ணில் ஒரு வலியை கண்டிப்பாக நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். போகும்போது அவரோட ஒய்ஃபுக்கு கிஸ் பண்ணிட்டு ஆறுதல் சொல்லிட்டு போனாரு. பை காட்ஸ் கிரேஸ் அவருக்கு அன்னைக்கே ஜாமீன் கிடைச்சது. இருந்தாலும் கோர்ட் ரூல்ஸ் படி 6 மணிக்கு மேலே வெளியில போக முடியாத காரணத்தினால அவர் அடுத்த நாள் வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அல்லு அர்ஜுனோட ஒய்ஃப் ரொம்பவே எமோஷனல் ஆகி ஓடி போய் கட்டிப்பிடிச்சு ரொம்பவே உடஞ்சு அழுதுட்டாங்க. இதுக்கிடையில ராஷ்மிகா அவங்க சோஷியல் மீடியா பேஜ்ல அல்லு அர்ஜுனுக்காக ரொம்பவே ஃபீல் பண்ணி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த இன்சிடெண்ட்டை என்னால் ஏற்றுக்கவே முடியல, அது ஆக்சிடென்டலாக நடந்த ஒரு விஷயம், அதுக்கு எப்படி ஒரு இண்டிவிஜுவல் ஃபுல்லாக பொறுப்பாக முடியும் அப்படின்னு அவங்களோட ஆதங்கத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலி எல்லாம் முடிஞ்சு அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் புஷ்பா படத்தோட டைரக்டர் அவரை நேரில் வந்து பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. அப்போ கூட மனசில் அவ்வளோ கஷ்டம் இருந்தும் புன்னகையோட ஹக் பண்ணது ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது. அதோட நிறைய சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க அல்லு அர்ஜுனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்காங்க. அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் ஆனது நியாயமா இல்லையா அப்படின்னு உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட்டோட நான் உங்களை வந்து பார்க்குறேன்.
Cinema, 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 cinema.